அனைவரும் பாமக கோரிக்கையால் வளர்ந்திருக்கிறார்கள். குறிப்பா மேட்டூர் தொகுதி வளர்ந்திருக்கின்றது, தருமபுரி மாவட்டம் வளர்ந்திருக்கிறது. ஆகவே அருள் அவர்கள், அவரை சார்ந்த அந்த பாஸ்கர்னு ஒருத்தன் கரூர்ல, ஏயா உனக்கு என்னையா சம்மந்தம் இருக்குது? அன்புமணின்னு பேசுறது உங்களுக்கு தகுதி இருக்கா? நாங்க சின்னையான்னு சொல்றோம், உலக வரலாறு பாராட்டுது. அன்புமணின்னு பேரை சொல்றது உங்களுக்கு தகுதி இருக்குதா? நிறுத்திக்கலன்னா பின் விளைவுகளை நீங்கள் விரைவில் சந்திப்பீர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அன்புமணி பின்னால் இருக்கின்றது. பதினேழாம் தேதி சென்னையில் நாங்கள் சமூக நீதி சாதிவாரி கணக்கெடுப்பு போராட்டம் நடத்துவோம். அதுல பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் திருடுவார்கள். அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு ஒதுக்கணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய போராட்டம் பண்றோம். ஆக்கப்பூர்வமான வேலையை பாட்டாளி மக்களுக்கு செய்கிறோம். அனைத்து சமுதாய முன்னேற்றத்திற்கு அன்புமணி அவர்கள் உழைத்து வருகிறார்கள். நான் மேட்டூரில் உழைக்கின்றேன், தருமபுரியில் உழைக்கின்றார்கள். ஒட்டுமொத்த விவசாய பெருங்குடி மக்கள், டெல்டா மாவட்ட மக்கள் எல்லாம் வளருகிறார்கள். ஆகவே வளர்ச்சிக்கான திட்டத்தை அன்புமணி கொடுக்கிறார்கள். ஆகவே இந்த சம்பந்தம் இல்லாம செய்தியாக செய்திக்காக பேசுறவர்கள், தகுதி இல்லாதவர்களை நீங்க ஊடக நண்பர்கள் போடாதீங்க. உங்களுக்கே இது வந்து நல்லா இருக்குதா? அவர்கள் பேச்ச நீங்க டிவியில போடுறதுக்கு நல்லா இருக்குதா? நீங்க புறக்கணிக்க வேண்டும். அன்புமணி ஒரு திறமையான ஒரு மனிதர், அறிவான மனிதர், அழகான மனிதர். நாட்டுக்கு முன்னேற்றத்தை கொடுக்க எங்க பார்த்தாலும் நூறு நாள் நூறு நாள் அவர் நடைபயணத்தில் அனைத்து தொகுதிக்கும் போய் வளர்ச்சி திட்டத்தை பார்த்திருக்காரு. ஆகவே இதை ஆக்கப்பூர்வமான வேலை செய்கிறோம். விரைவில் ஜனவரி மாதம் அன்புமணியினுடைய மறுபக்கத்தை தமிழ்நாடு பார்க்க போகிறது. யார் அவரை ஏளனம் பேசுகிறார்கள் அவர்களாம் பின் பின் விளைவுகளை, சட்ட ரீதியான பின் விளைவுகளை கடுமையாக சந்திப்பார்கள் என்று உங்கள் மூலியமாக அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.